ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நூடல்ஸ் அத்தௌவ் செய்கிறதுக்காக, அதாவது பர்மிஸ் டிஷ்ஷு, இது வந்து ரோட் சைடில் நிறையா சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி அதை தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுருக்கேன்ல, இது வந்து வெங்காயம் வறுத்து எடுக்கிறதுக்காக. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்தோடனே இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த வெங்காயத்தை அதில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். வெங்காயம் ரொம்ப கருக விட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கோல்டன் ப்ரௌன் வரும்போதே நம்ம எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெங்காயம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணணும். நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கேன், வெங்காயம் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வறுத்து நல்லா கருப்பாக அப்படியே வறுத்து எடுக்கிறாங்க. அப்படி வறுக்கவே கூடாது. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி அப்படியே முக்கால்வாசி வெந்த உடனே எடுத்துடணும். நம்ம அந்த ஹீட்லேயே வந்து அது இன்னும் ஃபுல்லாக குக் ஆயிரும். அதனால் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் அந்த வெங்காயம் வெந்த உடனே எடுத்துருங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும், அந்த அந்த கசப்பு தன்மையும் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சோம்னா இதே ஹீட்டில் நல்லா குக் ஆயிரும் வெங்காயம். இப்போ வெங்காயம் பொரிச்சதுலேயே பூண்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ அதே எண்ணெயில் பூண்டு பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வறுத்து எடுத்துடலாம் நம்ம. இந்த பூண்டும் முக்கால்வாசி வெந்தால் போதும். ஓவராக குக் பண்ணிங்கன்னா இது ரொம்பவே கசக்க ஆரம்பிச்சிடும். நம்ம செய்கிற டிஷ்ஷே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அதனால் பூண்டும் அதே மாதிரி பார்த்து கவனமாக எடுக்கணும். ஓகே, இப்போ பூண்டு நல்லா முக்கால்வாசிக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அந்த எண்ணெயோட ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும். இந்த பூண்டோட ஸ்மெல் வந்து அந்த எண்ணெயில் இருக்கும், அதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். நூடுல்ஸில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அத்தௌவ் செய்கிறதுக்காக எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. கொத்தமல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பொட்டுக்கடலை பொடி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸு, பூண்டு எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருக்கேன், அந்த எண்ணெயோடு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வறுத்து வச்சுருக்கேன். லெமன் ஜூஸு, ரெண்டு ப பெரிய வெங்காயம், உப்பு, கேபேஜ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஓகே, இப்போ நம்ம நூடுல்ஸை மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு வறுத்தோன்னா அதே அந்த எண்ணெயை தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கேபேஜ் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம், சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மல்லி இலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை பவுடர், லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இப்போது வறுத்து வச்ச பூண்டு, எண்ணெயில் வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த பூண்டு சேர்த்துட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் வறுத்து வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். கடையில் போயிட்டு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. சும்மா வேக வச்சு அப்படியே அதில் சில்லி ஃப்ளேக்ஸு, அந்த வேர்க்கடலை பொடி இது மட்டும் போட்டு அப்படியே கட்டி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டிலையே இதை வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது வந்து இந்த வெங்காயம் பூண்டு ஏன் வறுத்து போடுறோம் அப்படின்னா அதோட வாசம் அப்படி இருக்கும். அந்த ஸ்மெல்லு தான் நம்மளை சாப்பிடவே வைக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது வந்துட்டு. இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து சும்மா ரெண்டு தட்டி ஒரு ஒரு பாட்டிலில் எண்ணெயை ஊற்றி வச்சுருப்பாங்க. அதை இப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த எண்ணெயை இப்படி மேலே ஊற்றி விடுவாங்க. நம்ம ஆனால் அதோடையே தான் மிக்ஸ் பண்ணுறோம். அந்த எண்ணெயை ஊற்றி தான் மிக்ஸே பண்ணுறோம் நம்ம. ஓகே, இப்போது நம்ம அத்தௌ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.